ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஆஃப்டர்நூன் ரொட்டீன் எப்படி இருக்குன்றது தான் vlog-ஆக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் ஆஃப்டர்நூனுக்கு மேலே இருக்க என்னோடய குக்கிங் வேலைகள், அதுக்கப்புறம் இட்லி பேட்டருக்கு என்ன ரேஷியோவில் அரிசி உளுந்து போட்டால் இட்லி சாஃப்டாக வரும்னு சொல்லியிருக்கேன். அது கூடவே க்ளீனிங் ரொட்டீன், சின்ன சின்ன வேலைகள்னு எல்லாமே இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதை விட ரொம்பவே முக்கியமாக நம்ம லைஃப்பில் நம்மளை எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளை இன்னும் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஒரு சில விஷயங்களை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா விஷயங்களையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நாளாவது ட்ரை பண்ணி பாருங்கள். 5 நாளைக்கு அப்புறம் அந்த அனுபவம் எப்படி இருந்தது நீங்களே யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய நல்ல நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள நிறைய நல்ல மாற்றங்களையும் அனுபவத்தையும் இது கொடுக்கும். இதை கண்டிப்பாக நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட இந்த லைக்ஸு, கமெண்ட்ஸு எல்லாம் என்னை இன்னும் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். Welcome back to my channel Madurai Family Times. நான் உங்கள் தோழி உமா. இப்போலாம் வெயில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கனால வீட்டில் எப்போவும் ஏதாவது ஒரு பழ ஜூஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கிறது. அன்னைக்கு வீட்டில் வாட்டர் மெலன் இருந்தனால இது கூட சர்பத் சேர்த்து ஜூஸ் போட்டுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங் வேலையவே ஆரம்பிச்சிருந்தேன். ஈவினிங் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் எப்போவுமே அவங்களுக்கு சாதத்து கூட ஏதாவது ஒரு காய்கறி வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்பேன். அன்னைக்கு வந்து பீர்க்கங்காயும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு தான் வச்சுருந்தேன். இந்த கூட்டு செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு கூட பீர்க்கங்காய், கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், சாம்பார் தூள், தேவையான உப்பு, தண்ணி சேர்த்து குக்கரை மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, பட்டை வத்தல், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வேக வச்சுருக்க பீர்க்கங்காயும் சேர்த்துட்டு ஃபைனலாக தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ரொம்பவே சிம்பிளான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இது ரைஸ் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்மளோட லைஃப்பில் சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரணும்னா ஃபஸ்ட்டு நல்ல விஷயங்களை நம்மக்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதுக்கு நம்ம மனசும் மைண்டும் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் மனசில் நினைக்கணும், மைண்ட்லேயுமே ஏற்றிக்கணும். தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை பற்றி யோசிக்காமல் அதை அப்படியே டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. சில சமயம் நம்மளை அறியாமையே நம்ம மனசு ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி யோசித்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அது நடந்து முடிஞ்ச விஷயமாவும் இருக்கலாம், இல்லை ஃப்யூச்சரில் நமக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது, அதுக்கு என்ன பண்ண போகிறோம், இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு யோசித்து கவலைப்பட்டுட்டு இருப்போம்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சுக்க இடமே கொடுக்காதீங்க. இந்த மாதிரி தோணுதா டக்குன்னு டிவியில் உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கள், பாட்டு கேளுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஃபோன் பண்ணி பேசுங்க. அதுவும் இல்லையா உங்கள் லைஃப்பில் நடந்த எத்தனையோ ஹாப்பியான விஷயங்கள் இருக்கும், அதை எல்லாத்தையுமே யோசித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாள் முழுதும் கிச்சன்லேயே இருக்காமல் கொஞ்ச நேரம் உங்களுக்காக எடுத்துக்கோங்க. இந்த டைமில் ரெஸ்ட் எடுக்கிறதோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறதுக்கோ கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நமக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சே இல்லை வயசாகிடுச்சுன்னு யோசிக்காமல் நமக்கான செல்ஃப் கேரை கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸுமே பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களை ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் நம்ம ஹாப்பியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்க முடியும். ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அடுத்த நாள் கண்டிப்பாக உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அடுத்த டிப் என்னென்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்னென்னா, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கும் டைம் பாஸ் பண்ணுறதுக்கும் நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம்? ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசுகிறோமா, இல்லை நம்ம பிள்ளைங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஒரு நாளில் நம்ம வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக அதிகமான நேரம் வந்து நம்ம மொபைல் கூட தான் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நமக்கு தெரிஞ்சே நம்ம இந்த மொபைல் கூட ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டோம். நம்ம வீட்டு வேலையை தான் முடிஞ்சிருச்சு, ஃப்ரீயாக தான் இருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பித்து அப்படியே அடுத்தடுத்த வீடியோன்னு நமக்கே தெரியாமல் மணிக்கணக்கில் உட்காந்து ஃபோனை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வேலைகள்லாம் இருக்குன்னு ஞாபகம் வந்து அந்த மொபைல் ஃபோனை வச்சுட்டு வேக வேகமாக வேலைகளை செஞ்சுட்டு இருப்போம். ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்கலாம், அதில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் மணிக்கணக்காக எதுக்கு மொபைல் பார்க்குறோம், எந்த ரீசனுக்காக பார்க்குறோன்னு யோசித்து பார்த்து அது தேவையில்லைன்னா டோட்டலாக அப்படியே அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போல்லாம் அந்தந்த ஆப்லேயே நம்ம எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோன்னு காட்டுது. அதை நீங்களே செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட டைமை மொபைலில் வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபேமிலி கூட நம்மளோட வேல்யூபிள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னால் மொபைல் யூஸ் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னு சொல்கிறவங்களுக்காக சின்னதாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்க முன்னாடி மொபைல் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த டைமை நம்ம ஃபேமிலிக்கான டைமாக மாற்றி பிள்ளைங்களோட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுங்க, விளையாடுங்க. அன்றைக்கி ஸ்கூலில் நடந்த எல்லா விஷயங்களையும் கேட்டு அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கோங்க. இதனால உங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையே ஒரு நல்ல பாண்டிங் க்ரியேட் ஆகிறதோட பிள்ளைங்களுமே எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவும் மறைவும் இல்லாமல் உங்கள் கூட ஷேர் பண்ணுவாங்க. இப்படி செய்கிறதுனால நம்ம வந்து மொபைலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமும் அதிகமாகும், மொபைல் யூஸ் பண்ணுறதுமே ரொம்பவே கம்மியாகிடும். நெக்ஸ்ட்டு டிப் வந்து ஹெல்த் கான்ஷியஸ் பற்றி தான். இன்றைக்கி இருக்க பெண்கள் வந்து ஆஃபீஸ் வேலை, வீட்டு வேலைன்னு ரெஸ்ட்டே இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே ஹெல்த்தை பார்த்துக்கிறதே இல்லை. ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹெல்த்து மேலே இருக்க அக்கறையை அவங்க மேலே எடுத்துக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை.
அன்டைமில் சாப்பிட்றது, அன்டைமில் தூங்குறதுன்னு தான் இருக்காங்க. காலையில் பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாரையும் அனுப்பிட்டு ஒரு 2 வேளை தானே இருக்குது, அதையும் கையோடு முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா காலை சாப்பாடே ஒரு 10-11 மணிக்கு மேலே தான் எடுத்துக்கிறது. அப்படியே ஆஃப்டர்நூன் லஞ்சு டின்னர்னு அன்டைமுக்கு சாப்பிட்றது. அதையாவது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்கும் சாப்பிட்டது போக இருக்க மிச்சம் மீதியை சாப்பிட்றது, இல்லை நம்ம ஒருத்தருக்காக என்ன செய்கிறதுன்னு சொல்லி இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. தயவு செஞ்சு இப்படி செஞ்சீங்கன்னா இனிமேல் அப்படி செய்யவே செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு டைமுக்கு சாப்பிட்டு பழகுங்க. அப்புறம் நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக டெய்லி முடிஞ்ச அளவுக்கு ஒரு முட்டை, பயறு, ஏதாவது ஒரு வெஜிடேபிள் சூப்பு, இல்லை பழ ஜூஸு, இல்லைன்னா ஏதாவது சாலட், இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. அதுலேயே மெயினாக ப்ரோட்டீன், கால்சியம், ஹீமோக்ளோபின் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கணும். இன்றைக்கி நம்ம ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு 40 வயசுக்கு மேலே தான் நம்ம இப்போ சரியாக சாப்பிடாம அன்டைமில் சாப்பிட்றதுக்குரிய பிரச்சனையெல்லாம் அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். அன்னைக்கு அதை சரி செய்ய முடியும்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. நம்ம ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹெல்த்தை நல்லபடியாக பார்த்துக்க முடியும். அதனால் அன்டைமில் சாப்பிட்றத ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அது கூடவே முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 நிமிஷமாவது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் வீட்டு மாடியிலேயே ஒரு 15 நிமிஷம் வாக்கிங்காவது போங்க. எக்ஸசைஸ் செய்கிறதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலாக்ஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்ம பாடிக்குமே ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். நம்ம வெயிட்டுமே மெயின்டைன் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இதை விட முக்கியம், நைட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க பழகிக்கணும். அன்டைமில் தூங்குறது நம்ம உடம்புக்கு நல்லதே இல்லை. ஒரு நாளைக்கு தூக்கன்றது குறைஞ்சது 7 to 8 மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா இது ரொம்ப மன அழுத்தத்தில் நம்ம கொண்டு போய் விட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு இயர்லி மார்னிங் எந்திரிச்சு பழகி பாருங்கள். அந்த டேவே நமக்கு ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நாள் இல்லை ஒரு வாரமாவது ஃபாலோ பண்ணி பாருங்கள். நமக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்மளோட கான்ஃபிடென்ஸ் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிறது நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. அப்புறம் நீங்களே டெய்லி இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் அனுபவம் எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.